ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துக்களும் ஜெபங்களும். இந்த நாளிலே தவக்கால சிந்தனையாக தியானிக்க இருக்கிற பகுதி ஆண்டவருடைய எதிர்பார்ப்பு. இறைவசனம் யோவான் பதினஞ்சாம் அதிகாரம் பதினாறாம் இறைவசனம். நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன். நீங்கள் கனி தரவும் நீங்கள் தரும் கனி நிலைத்திருக்கவும் உங்களை ஏற்படுத்தினேன். ஆகவே நீங்கள் என் பெயரால் தந்தையிடம் கேட்பதெல்லாம் அவர் உங்களுக்கு கொடுப்பார். அல்லேலூயா. ஆண்டவர் நம்மளை கனி கொடுக்கும் பிள்ளைகளாக அழைத்திருக்கிறார். அதற்காகத்தான் அவருடைய ஆவி தங்குகிற ஆலயமாய் நம்மளை மாற்றியிருக்கிறார். நம்மளால் இனி தனித்து செயல்பட முடியாது. அதனால் ஆண்டவர் நம்மளுக்கு அவருடைய ஆவி, எந்த ஆவி? தன் மகனுடைய ஆவியை நமக்குள் தங்கியிருக்கும்படி அவர் அனுப்பியிருக்கிறார். அப்போது அவர் மகன் எவ்வாறு கனி கொடுத்து வாழ்ந்தாரோ அதே போலதான் நம்முடைய ஆண்டவருடைய ஆவியுடைய பிள்ளைகளாக இருக்க நாம் நாமளும் தன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை போல தந்தையாம் கடவுளுக்கு கனி கொடுக்கும் பிள்ளைகளாக இருக்க நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம். தூய ஆவி தங்கும் ஆலயமாக நம்ம மாற்றப்பட்டிருக்கிறோம் என்று சொல்ல என்று இந்த வார்த்தையை படிக்கிறோம். அந்த தூய ஆவியுடைய கனிகள் என்ன? அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, நன்னயம், நம்பிக்கை, கனிவு, தன்னடக்கம். இந்த ஒன்பது கனிகள் நம்மிடம் இருக்கிறதா? இது எங்க பார்க்கலாம்? கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி மூன்று இறைவசனங்கள்ல இதை பார்க்கலாம். அல்லேலூயா. நாம் ஒவ்வொருவருமே இந்த தவ காலத்தில் நான் ஆண்டவரிடம் அன்பு செலுத்துகிறேனா, பிறரிடம் அன்பு செலுத்துகிறேனா, நான் ஆண்டவரிடம் மகிழ்ச்சியா இருக்கிறேனா, என்னிடம் அமைதி, ஆண்டவர் கொடுத்த அமைதி என்னிடம் இருக்கிறதா, நான் மற்றவர்களை பொறுமையோடும் பொறுத்து கொள்கிறேனா, ஆண்டவர் என்னை எவ்வளோ நான் தவறு செய்த போதும் கூட என்னை பொறுமையோடு அரவணைத்து அப்பான்னு கூப்பிடும் போது என்னை மன்னித்து என்னை அரவணைக்கிறார் அல்லவா, நாம் மற்றவர்களையும் அப்படி பொறுமையோடு அரவணைக்கிறோமா என்று நாம் தியானிக்க அழைக்கிறோம். மற்றவங்களுக்கு பரிவு காட்டுறோமா? பரிவுங்கிறது வந்து எனக்கு உதவி செய்கிறவர்கள், எனக்கு நன்மை செய்கிறவர்கள் இடம் பரிவு காட்டுவது எல்லாரும் உலகத்தார் செய்வது வழக்கம். ஆனால் ஆண்டுடைய பிள்ளைகள் அப்படி கிடையாது. யாராக இருந்தாலும் அவர்களை பார்க்கும் பார்வை எப்படி இருக்குன்னா கிறிஸ்துவுடைய பார்வையில பார்க்க வேண்டும். அல்லேலூயா. அதற்கு அடுத்து தான் நம்ம அழைக்கப்பட்டிருக்கோம். நம்மிடம் மாத்திரம் நம்ம பரிவு கொள்கிறோமா? நம்மிடம் நன்னயம் இருக்கா? நல்ல செயல்கள் இருக்கிறதா? நம்பிக்கை இருக்கிறதா? அந்த நம்பிக்கை தான் ஆணி வேறு கிறிஸ்துவத்தில். ஆண்டவர் மேல் நம்பிக்கை இருக்கிறதா? எல்லா சூழ்நிலையுமே ஆண்டவர் மேல் நம்பிக்கை இருக்கிறதா? ஆண்டவர் என்னை பார்த்துக் கொள்வார். அது ஒரு தழுவு இல்லை, அப்பா உண்மை நம்புகிறேன் ஆண்டவரே, அது இல்லை. செயல்பாடுகள் செயல்கள் எல்லாவற்றிலும் மாறுதலாக இருக்கும்போது கூட ஆண்டவரே உண்மையே நான் நம்பி இருப்பேன். அல்லேலூயா. கனிவு, மற்றவரிடம் நாம் கனிவாக செயல்படுகிறோமா? வீட்டில் உள்ள உறவினர்களிடம் நம்ம கனிவாக இருக்கிறோமா? கணவன் மனைவிடம் கனிவாக இருக்கிறார்களா? மற்ற உறவுகளும் கனிவாக இருக்கிறோமா?
என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். தன்னடக்கம். உலகத்துல எல்லாவற்றையும் நாம் அனுபவிக்க உரிமை உண்டு, ஆனால் எல்லாவற்றும் நமக்கு நல்லதாய் இருக்காது. அதுதான் நமக்கு ஆண்டவர் எதை விரும்புகிறாரோ அதுபடி செயல்படுகிற தன்னடக்கம் நம்மிடம் இருக்கிறதா? செல்ஃப் டிசிப்ளின், அல்லேலூயா, அதனிடம் இருக்கிறதா? இது எல்லாமே நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவிடம் இருந்தது. அவர் மனித மகனாக இந்த பூமியில் வாழ்ந்தபோது அவரிடம் இந்த ஒன்பது கனிகளுமே தந்தை என்ன விரும்பினாரோ அதை செயல்பட்டு வாழ்ந்து வந்தார். இன்று நாம் தவ காலத்தில் ஆண்டவர் செய்த தியாகத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். அப்போது எதற்காக தியாகம் செய்தார்? அல்லேலூயா. அப்போது ஏன் காரணம்? ஆ நாம் ஒவ்வொருவருமே தந்தையோட பிள்ளைகளாய் இருக்கும்படியாக இந்த தியாகத்தை செய்தார். அப்போ நம்மிடம் இந்த செயல்பாடுகள் இல்லை என்றால் தந்தையிடம் காட்டுகிற அன்பு வீணற்றதாக இருக்கும். அல்லேலூயா. அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? அல்லேலூயா. யோவான் பதினஞ்சாம் அதிகாரம் ஐந்தாம் இறை சொல்லப்படுகிறது, நானே திராட்சை செடி, நீங்கள் அதன் கொடிகள். ஒருவர் என்னிடம் நான் அவரிடம் இணைந்திருந்தால் அவர் மிகுந்த கனி தருவர். என்னை விட்டு பிரிந்து உங்களால் எதுவும் செய்ய இயலாது. அல்லேலூயா. அப்போ நாம் என்ன செய்யணும்? ஆண்டவரோடு அதிக பயணிக்கணும், ஆண்டவரோடு உறவாடணும், ஆண்டவருக்காக எல்லாம் செய்யணும், ஆண்டவரோடு செய்யணும், ஆண்டவர் சொல்றதா செய்யணும். அப்போ இந்த தவ காலத்துல நல்ல ஆண்டவரோடு பயணிக்கிறதுக்கு எதுவாக இந்த நாளை நம்ம பயன்படுத்திக் கொள்ளுவோம். அல்லேலூயா. ஏனென்றால் எப்படி நம்ம ஆண்டவரோடு பயணிக்கிறது, எப்படி ஆண்டவரோடு உறவாடுகிறது? யோவான் பதினேழாம் அதிகாரம் ஏழாம் இறைவசனம் அதை விடையளிக்கிறது. நீங்கள் என்னுள்ளும் என் வார்த்தைகள் உங்களுக்குள்ளும் நிலைத்திருந்தால் நீங்கள் விரும்பி கேட்பதெல்லாம் நடக்கும். அல்லேலூயா. இல்லையா? அப்போ ஆண்டவருடைய வார்த்தையின்படி நடக்கிறோமா? என் வாழ்க்கை ஆண்டோட வார்த்தையின்படி இருக்கிறதா என்று நாம் தியானித்துக் கொண்டே இருக்கணும். அல்லேலூயா. நாம் நம் ஆண்டோட வார்த்தையின்படி நாம் செயலடைகிறோமா, செயல்படுகிறோமா என்பதை குறித்து நாம் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும். ஏன்னா ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் என்னுள்ளும் என் வார்த்தைகள் உங்களுக்குள்ளும் நிலைத்திருந்தால், என் வா ஆண்டோட வார்த்தை எனக்குள் நிலைத்திருக்கிறதா? அல்லேலூயா. ஆண்டோட வார்த்தை நான் நிலைத்திருக்கிறேனா? நிலைத்திருந்தால் என்ன? ஆண்டோட வார்த்தையின்படி எப்போதுமே செயல்படுகிறது, எந்த காம்ப்ரமைஸ் இல்லாமல். அல்லேலூயா. ஆண்டோட வார்த்தையின்படியே வாழ்கிறது. அன்னை மரியாள் பார்த்துக் கொள்ளுங்களேன், ஆண்டோட வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தாங்க, ஆண்டோடைய அடிமை என்று சொன்னார்கள். கபிரியேல் தூதர் தந்தையாம் தன்னுடைய திருவுளத்தை வெளிப்படுத்துகிறார். அதற்கு முழுமையாக தன்னை அர்ப்பணித்தார்கள். அது நிமித்தம் என்னாச்சு? உலகத்தில் மீட்பர் வந்து பிறந்தார். அல்லேலூயா. அந்த மீட்பர் மூலமாக நீங்கள் நானும் மீட்கப்பட்டிருக்கிறோம். Praise Lord. அல்லேலூயா. அப்போ நம் ஆண்டுடைய வார்த்தையின்படி வாழும்போது அவருக்கு மிகுந்த கனி கொடுக்கிற பிள்ளைகளாகவும் நாம் வாழ முடியும். அல்லேலூயா. அதுக்காகத்தான் உங்களை என்னையும் அழைத்திருக்கிற ஆண்டவர். அல்லேலூயா, அல்லேலூயா. ஏனென்றால் அப்படிதான் கொடுக்கணுமா பிரதர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யோவான் பதினஞ்சாம் அதிகாரம் எட்டாம் இறைவசனம் சொல்லப்படுகிறது, நீங்கள் மிகுந்த கனி தந்து என் சீடராய் இருப்பதே என் தந்தைக்கு மாட்சி அளிக்கிறது. Praise the Lord. ஹல்லேலூயா. அப்போ நாம் எதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம்? எதற்காக நாம் அழைக்கப்பட்டிருக்கோம்? ஆண்டவருக்கு கனி தரும் பிள்ளைகளாக. அப்போ தந்தையாம் கடவுளுள்ள திருவுளம் எப்போது மகிழ்ச்சி அடைகிறது? நாம் மிகுந்த கனி தந்து, அல்லேலூயா, தன் மகனுக்கு சாட்சியாய் வாழும்போது மாத்திரம்தான் தந்தையாம் கடவுளுக்கு அவருக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. ஒருவேளை நாம் கனி கொடுக்காமல் அவருடைய வார்த்தையின்படி வாழாமல் இருந்தோம்னா, யோவான் பதினஞ்சாம் அதிகாரம் ஆறாம் இறைவசனம் சொல்லப்படுகிறது, என்னோடு இணைந்து இராதவர் கொடியை போல தரித்து எரியப்பட்டு உலர்ந்து போவார், அக்கொடிகள் கூட்டி சேர்க்கப்பட்டு நெருப்பிலிட்டு எரிக்கப்படும். அல்லேலூயா. நாம் ஆண்டவரோடு இணைந்து இருக்காவிட்டால், ஆண்டவருடைய வார்த்தையின்படி வாழாவிட்டால், நம்மிடம் வாழாவிட்டால் நாம் என்ன பண்ண சொல்றாங்க? நெருப்பிலிட்டு எரிக்கப்படும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவரோடு ஆண்டவர் நம்மளுக்கு வைத்திருக்கிற நிலை வாழ்வில் பங்கடைய முடியாது. அல்லேலூயா. அப்போ என் வாழ்க்கையில அந்த ஒன்பது கனிகள், நான் அன்பா இருக்கிறேனா, நான் மற்றோட மகிழ்ச்சியா இருக்கிறேனா, மற்றோட மகிழ்ச்சியா இருக்கிறேன், ஆண்டோட மகிழ்ச்சியா இருக்க, எப்போது மகிழ்ச்சியா இருக்க முடியும்? நம்ம ஆண்டவரை நம்பிக்கை வைக்கும்போது. என் ஆண்டவர் என் தேவையெல்லாம் இயேசு கிறிஸ்துக்குள் நிறைவாக்க வல்லவராக இருக்கிறார் என்ற நம்பிக்கை ஆண்டவமே இருக்கும்போதுதான் இந்த மகிழ்ச்சி நம்மள அதிகமாக செயல்படும். அநேகர் பார்த்தீங்கன்னா ஒன்பது வரங்களை நாடுவார்கள். ஆனால் வரங்களை நாடுவது நல்லதுதான். ஆனால் வரங்களை நாடுவதை காட்டிலும் கனி இருப்பது நன்று. ஏன் ஆண்டவர் கனி கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறார்? ஒருவேளை ஆண்டவர் நம்மளுக்கு ஒன்பது வரங்களிலே நம்மளுக்கு கொடுக்கிறார் வைத்துக் கொள்ளலாமே. அந்த வரங்களை வைத்து எப்படி செயல்பட போகிறோம்? மற்றவர்களுக்கு பிரயோஜனமாக இருக்க போகிறோம்? நம்மிடம் அன்பு இல்லை என்றால், நம்மிடம் தன்னடக்கம் இல்லை என்றால், பருவே பரிவு இல்லை என்றால், பொறுமை இல்லை என்றால் எப்படி நம்ம செயல்பட முடியும்? ஏனென்றால் நம்ம ஆண்டவர் நம்மளை ஆண்டவரை நம்மளை சாட்சியாக அழைத்திருக்கிறார். அப்போ இந்த சாட்சி உள்ள வாழ்க்கை வாழ முடியாமல் போய்விடும். Praise the Lord. அதுதான் ஆண்டவர் நாம் ஒவ்வொருவருமே கனி தரும் பிள்ளைகளாக, அந்த கனியில் நிலைத்திருக்கும் பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்று தந்தையாம் கடவுள் விரும்புகிறார். அல்லேலூயா. அதற்கு அவருடைய வார்த்தையின்படி வாழ நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். கனி தராத பிள்ளைகள் எல்லாமே இறுதி நாட்களில் அக்னி கடலில் தள்ளப்படுவார்கள். அது தந்தையாம் கடவுளுக்கு வேதனை அளிக்கிற செயலாக இருக்கும். யோசித்து பார்க்கலாமே. நம்மளை அக்னி கடலில் தள்ளுவதற்காகவா தன் ஒரே மகனை, அதுவும் சிலுவையில் சிலுவையில் மட்டும் ஆறு மணி நேரம் நம்மளுக்காக சதிகல்பிக்கப்பட்டவராய், நொறுக்கப்பட்டவராய், வேதனை அடைந்தவராய். காரணம் என்ன? நாம் ஒருவருமே தந்தையாம் கடவுளுக்கு கனி கொடுக்கும் பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்பதனால தானே. அப்போது இந்த நாளிலே நாம் அது ஒரு முடிவெடுப்போம். ஆண்டவரே, உமக்கு விரும்புகிற கனியை என் வாழ்க்கையில் செயல்படுத்த இந்த தவ காலத்தில் எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. ஒன்பது கனிகள் நிறைந்த மகனாய் மகளாய் இருக்க எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. ஏனென்றால் மத்தேயு ஏழாம் அதிகாரம் இருபதாம் இறைவசனம் சொல்லப்படுகிறது, என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என சொல்பவரெல்லாம் விண்ணரசுக்குள் செல்வதில்லை, மாறாக விண்ணிலுள்ள என் தந்தையின் திருவுளத்தின்படி செயல்படுவரே செல்வர். நாம் ஒவ்வொருவருமே விண்ணரசில் இருக்க வேண்டும் என்று தந்தையின் கடவுளும் விருப்பமும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் விருப்பம். அதனால தான் தன் ஒரே மகனை நமக்காக சிலுவையில் பலியாக்கினார். அப்போது அந்த தந்தையோட திருவுளத்தை நிறைவேற்றுவதுதான் நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்பார்ப்பு. அப்போது அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும்படியாக நாம் ஒவ்வொருவருமே கனி தரும் பிள்ளைகளாக இருக்க வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஜெபிப்போம். அன்பு இரக்கமுள்ள பரலோக தகப்பனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இயேசு மகாராஜா உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், கனப்படுகிறோம் தகப்பனே. அப்பா, நாங்கள் ஒவ்வொருவரும் கனி தரும் பிள்ளைகளாக இருக்கும்படி அழைத்திருக்கிறேன். அந்த கனியில் நிலைத்திருக்கும்படி அழைத்திருக்க அதுக்காக நன்றி அப்பா. நாங்கள் உம்மோட மகனோடு இணைந்து கனி தரும் பிள்ளைகளாக இந்த தவக்காலத்தில் நாங்கள் இருக்க எங்களுக்கு உதவி செய்யும் தகப்பனே. இம்மட்டும் உதவி செய்யும் எபினேசர், இனியும் உதவி செய்ய வல்லவராக இருக்கிறேன். சகல துதி கன மகிமையாவற்று உமக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். ஆண்டவர் மீட்பருமாக இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமென், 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 ஆமென்.